Welcome to Gokul Thulasi kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிறது 30 நாள் 30 சட்னியில் 10வது நாள் சட்னி. அது சாம்பார் வெங்காயம் வச்சு ஒரு சட்னி செய்கிறேங்க. ஒரு 1/4 கிலோ சாம்பார் வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன், கழுவி வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 5-6 காஞ்ச மிளகா, ஒரு துண்டு புளி, இது அவ்வளோதாங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. நம்ம இந்த காஞ்ச மிளகாவை போட்டு வறுத்துடலாம். காஞ்ச மிளகாவும் உளுத்தம்பருப்பும் போட்டு கொஞ்சம் செவக்க வறுக்கணும். பாருங்க, கொஞ்சம் செவந்துச்சு. இப்போ எடுத்துட வேண்டியதுதாங்க. இப்போ இதே கடாயில் அந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நீங்கள் சாம்பார் வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டு செஞ்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். கொஞ்சம் நல்லா ஆறின பிறகு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கணும். இப்போ காஞ்ச மிளகா, அந்த பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை போட்டு அரைக்கணுங்க. இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு எண்ணெய் ஊற்றி கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி சட்னி அரைச்சி வச்சுட்டேன் பாருங்கள். இந்த சட்னி இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியான ஒரு சட்னி. வெங்காயம் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சாம்பார் வெங்காயம் அவ்வளோ நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது 30வது நாள் சட்னியில் 10வது நாள் சட்னி, சாம்பார் வெங்காய சட்னி. அடுத்த ரெசிபியோட சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.